ஏதாச்சும் ஒரு எழுத்து மேலே தூக்கி எறி. அது என்ன எழுத்துப்பா? என்னது? Very good. அடுத்தது அது என்ன எழுத்து? வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. அடுத்தது நீ போய் போடுறா, அவன்கிட்ட கொடு. அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்துமா? Very good. அடுத்தது கொடு, நீ போடு. போடு, லெட்டர்ஸ் போடு. எந்த லெட்டர்னு சொல்லுங்க இப்போ பார்த்து என்ன எழுத்துன்னு பாருங்க. அது என்ன எழுத்து? என்ன எழுத்து? அவ்வளோதான். அடுத்து வரேன் நான் உங்களுக்கு. சொல்லுங்க சேர்ந்து. அதை கட் பண்ணுங்க, டெலீட் பண்ணுங்க. போடுமா. என்ன எழுத்து அது? என்னது? என்ன எழுத்து? என்னது? அது என்ன எழுத்து? என்னது? அடுத்தது போடு. அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? ஆ, அடுத்தது கலை, நீ போ. துர்கா போ. ஆ, அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? Very good. அடுத்தது அது என்ன எழுத்து? அது என்ன எழுத்து? நீங்க சொல்லுங்கம்மா, அது என்ன எழுத்து? என்ன எழுத்து? போடுறா. அது என்ன எழுத்து? என்ன எழுத்து? சவுண்டே வரல. அது என்ன எழுத்து? ஆ, அடுத்தது போடு. அடுத்தாளு அடுத்தாள் வாமா, போடுமா. நீ போடு கௌசல்யா, புடிப்பா நல்லா.
டீச்சர் திரும்பி போற டீச்சர்.
ஆ
திரும்பி போற, திரும்பி போற.
ஆ போடுமா கௌசல்யா, வேகமாக போடு. இந்த அக்காட்ட கொடு, இந்த அக்காட்ட கொடு. நீ போய் போடு அது வரையும். அடுத்தது அவ போடுவா. சரி, அடுத்தது ஆனா என்னது? அம்மா ஸ்பெல்லிங் என்ன? ஆடு, இலை, ஈ, ஈட்டி, உ, உ. Very good, clap பண்ணுங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து கிளாப் பண்ணுங்க.